உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நம்மோட வாழ்க்கையில நடந்த நடக்க போகும் நிகழ்வுகளை ஜோதிடத்துல ஒரு புதிய டெக்னிக் மூலமா துல்லியமா கணிக்க முடியும்னு ஒருத்தர் நிரூபிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, எழுத படிக்க தெரிந்த சாதாரண மனிதர்களுக்கும் அந்த சக்தியை அவர் டிரான்ஸ்பர் செஞ்சு கொடுத்திருக்காரு. இதுவரை பலர் இவர் மூலமா இந்த சக்தியை பதினேழு நாடுகளுக்கு கொண்டு போய் பயன்படுத்தி பிரபலம் அடைஞ்சுகிட்டு இருக்காங்க. அந்த அதிசய மனிதரை பத்தியும் அவருக்கு அந்த சக்தி கிடைத்த ரகசியத்தையும் அது அவரு அடுத்தவங்களுக்கு டிரான்ஸ்பர் செய்யும் வினோத வழிமுறைகளை பத்தியும் தான் இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கோம். pothuvudai moorthy மிக பிரபலமான அஸ்ட்ராலஜர். இந்த பிரிவுல கூகுள் தேடு பொறியில் மிக அதிகமாக தேடல்ல இருக்கும் மிக முக்கியமான பெயர். கேள்விப்படாத ஒரு பேரா இருக்கேன்னு இது பத்தி தேடினா இந்த பேருக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான செய்தி கிடைச்சது. நள்ளிரவில் மட்டுமே வழிபாட்டில் இருக்கும் ஒரு கோயில். இங்க ஆலம் விழுதுதான் வழிபாட்டுக்குரிய மூர்த்தம். ரொம்பவே வித்தியாசமா இருக்குல்ல? ஆமாங்க, இதோ இவர்தான் பொதுவுடையார். பரக்கல கோட்டையில இருக்கும் ஒரு வினோதமான கோயில். இங்க ஆலமரத்தின் விழுதுகளே வழிபடப்படுகிறது. பின்னாளில் இங்க லிங்கம் வச்சு வழிபட தொடங்கி இருக்காங்க.
பத்மாவதி தனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும்னு பிரார்த்தனை வச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு ஆண் குழந்தைக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஜாதகத்துல சொல்லி இருக்காங்க. அதனால இங்க பிரார்த்தனை செஞ்சு பிறந்த குழந்தைக்கு சூட்டப்பட்ட பெயர்தான் pothuvudai moorthy. இவர்தான் இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கும் நபர். இவரை சுத்தி ஏராளமான அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைஞ்சிருக்கு. பேச நேரமில்ல, முதல்ல அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவா ஒரு ஜோதிடரால என்ன சொல்ல முடியும்? நடந்த நிகழ்வுகளை சொல்லலாம், நடக்க போகும் நிகழ்வுகளை சொல்லலாம். இதுவே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனால தான் சொல்ல முடியும். ஆனா நம்மாலு என்ன செஞ்சிருக்காருன்னு பாருங்க. pothuvudai moorthy, இவரோட சிஷ்யை சாந்தி தேவி, கணவர் ராஜேஷ்குமார், இவங்க மூணு பேரும் ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அது நம்மோட பக்கத்து மாநிலத்துல இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து பிரபல ஜோதிடர்கள் வந்திருக்காங்களேன்னு நிர்வாகம் இவங்களை அழைச்சிட்டு போய் தரிசனம் செஞ்சிருக்காங்க. அடுத்து நிர்வாகியோட ரூமுக்கு கூட்டிட்டு போய் கோயிலை பத்தி ஐயா pothuvudai moorthy கிட்ட கேட்டிருக்காங்க. கண்களை மூடி மானசீகமா கோயிலை தன் மனதிற்குள் கொண்டு வந்து தரிசனம் செய்தபடி ஐயா சொன்ன பதில் எதிர்ல இருந்தவங்கள வியப்பில் ஆழ்த்தி இருக்கு.
கோவிலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. கேட்டோடனே சார் எதையுமே யோசிக்கலாம் இல்லை, ஒரே ஒரு செகண்ட் அப்படி கண்ணை மூடி திறந்தாங்க. கண் இமைக்கிற நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கண் இமைக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு நிமிஷம் கண்ணை மூடி திறந்து, என்ன அம்பாள் வந்து தண்ணிக்கு மேல இருக்காங்க, கீழே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
பூமி கடியில தண்ணீர், அதுக்கு மேல அம்மன் சிலை அமைச்சிருக்கீங்க அப்படின்னு நேர்ல பார்த்த மாதிரி சொல்லி இருக்காரு ஐயா pothuvudai moorthy. அதுக்கு ஜோதிடத்துல சில கிரகங்களோட நிலைகளை சொல்லி அதுக்கான விளக்கங்களையும் கொடுத்திருக்காரு. ஐயா pothuvudai moorthy எனும் இந்த விருட்சம் விதை முதல் வளர்ந்தது வரை எல்லாமே தெய்வீகமானது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகில் இருக்கு தென்னடார் நடுக்காடு. அப்பா பா சிங்காரவேலன், தாய் பத்மாவதி. விவசாய குடும்பம். ஆமை குலத்து பெரிய ஐயனார் தான் இவங்களோட குல தெய்வம். இங்கதான் தனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும்னு பத்மாவதி அம்மா முதன் முதல்ல பிரார்த்தனை வச்சிருக்காங்க.
ஒரு ஆண் குழந்தை பிறந்து இறந்திருக்கு. அடுத்த முறை இன்னும் தீவிரமான பிரார்த்தனை. அடுத்த ஆண் குழந்தை பிறந்தா மாரியம்மனுக்கு தத்து கொடுக்கறதா பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க. அப்படி பிறந்தவர்தான் ஐயா pothuvudai moorthy. இவரோட தாய்மாமா ஒரு ஜோதிடர். குழந்தை பிறந்ததுமே இவரு உலகளவுல பிரபலமாவாருன்னு அப்பவே கணிச்சிருக்காரு. நம்ம எல்லோருடைய சிறு வயது எப்படி இருந்தது நினைச்சு பாருங்க. வேடிக்கையும் விளையாட்டும் தான் இருந்திருக்கு. ஆனா இவருக்கு எப்படி இருந்தது? இப்போ இந்த காட்சிகளை பாருங்க. வீட்டுக்குள்ள எதையோ தேடிக்கிட்டு இருக்கும் சிறுவன் மூர்த்தி. தேடியது கிடைச்சதுமே பரவசமாயிட்டாரு. தானியங்களை அளக்க பயன்படும் படி அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியே திண்ணையில வந்து உட்கார்ந்திருக்காரு. கையில படியோட அடிக்கடி வானத்தை அன்னார்ந்து பார்த்தபடியே இருக்காரு. யாரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு இந்த சிறுவன்? வேற யாரு? சிவனும் பார்வதியும் தான். நமக்கு தினம்தோறும் அம்மையப்பன் வந்து படி அளப்பாங்கன்னு அம்மா சொன்னத அப்படியே ஏற்றுக்கொண்ட பிள்ளையின் செயல் இது. ஒரு படத்துல ஒரு காட்சி வரும். அதுல அவருக்கு மகனா வரும் சிறுவன் எனக்கு ரெண்டு அப்பா, எனக்கு ரெண்டு அப்பான்னு சொல்லிக்கிட்டே வருவாரு. அதே மாதிரி இவரும் தெருவுல நடந்து போகும்போது எனக்கு ரெண்டு அம்மா, எனக்கு ரெண்டு அம்மான்னு சொல்லிக்கிட்டே போவாராம். இன்னும் புரியலையா உங்களுக்கு? அதான் இவரோட அம்மா இவரை மாரியம்மனுக்கு தத்து கொடுக்கறதா வேண்டி இருந்தாங்க இல்லையா? அதனால உனக்கு மாரியம்மன் இன்னொரு அம்மான்னு இவர்கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க. அதோட விளைவுதான் இது. கிராமத்து வீதியில நடந்து போய்க் கொண்டிருக்கும் இந்த சிறுவன் எதையோ பாடிக்கிட்டே போயிட்டு இருக்காரு.
அஸ்வினி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் அஸ்தம் மகம்.
என்ன மூணு முணுத்துக்கிட்டு போறாருன்னு கேட்கலாம் வாங்க.
அஸ்வினி பரணி கார்த்திகை ரோஹிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, என்னங்க எல்லாமே நட்சத்திரங்களோட பேரா இருக்கு. இத போய் ரசிச்சு ஒரு பாட்டு மாதிரி பாடிக்கிட்டே போறாரே. டிவி பாக்கறதுக்காக சிறுவன் மூர்த்தி தினம்தோறும் மாமா வீட்டுக்கு போவது வழக்கம். ஆனா அங்க போய் டிவிய கவனிக்காம தன்னை தேடி வருபவர்களுக்கு மாமா சொல்லும் ஜோதிடத்தை தான் தன் காதில் வாங்கி இருக்காரு. அதனால நட்சத்திரங்களும் கிரகங்களும் இவரோட மனசுல விருப்பத்தோட குடியேறி இருக்கு. அதோட விளைவுதான் இது. இப்படி தெய்வங்களுடனும் ஜோதிடத்துடனுமான நெருக்கத்துடனே வளர்ந்திருக்காரு pothuvudai moorthy.
பிரச்சனைகளோட தன்னை தேடி வரவங்களுக்கு தாய்மாமா ஜோதிடம் மூலமா பலன் சொல்லும் விதம் இவரை வெகுவா ஈர்த்திருக்கு. கிராம பகுதி அப்படிங்கறதால மாடு காணோம்னு வருவாங்க. அவங்க கிட்ட பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பரை கேட்டு கிழக்கு பக்கமா ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் போய் பாரு, உன்னோட மாடு இருக்கும்னு இவரோட மாமா பலன் சொல்லி அனுப்புவாரு. அதே மாதிரி மாடு கிடைச்சதும் வந்து நன்றி சொல்லிட்டு போறதையும் இவர் பார்த்து வியந்திருக்காரு. இப்படி ஜோதிடத்தின் மூலமா எப்படி இதையெல்லாம் சொல்ல முடியுது அப்படிங்கிற கேள்வி இவருக்குள்ள கேட்டபடியே இருந்திருக்கு. ஆசிரிய பயிற்சி, இளங்கலை, முதுகலை, ஜோதிடவியல்ல முதுநிலை, ஓலைச்சுவடி இயல்ல முனைவர் பட்ட ஆய்வுன்னு இவரோட அறிவு தேடல் விசாலமா போய்கிட்டே இருந்திருக்கு. இந்த நிலையில தான் ஒரு பெண்ணோட கண்ணீர் இவரோட தேடலை இன்னும் அதிகமாக்கி இருக்கு. செவ்வாய் தோஷம் பிரச்சனையால கல்யாணமே நடக்காம ஒரு பெண் தவிப்புக்கு ஆளாகி இருக்காங்க. இதுக்கு எந்த ஜோதிடராலையும் தீர்வு சொல்ல முடியல. இது ஒரு பக்கம் இவரோட ஜோதிட தேடலுக்கு காரணமாகி இருக்கு. ஒரு கட்டத்துல பருவ வயதுல இருந்த மூர்த்திக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும்னு தாய்மாமா சொல்லியிருக்காரு. ஆனா இன்னும் சில ஜோதிடர்களோ இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மாமா சொன்னபடியே இவருக்கு எதிர்பாராம திருமணம் நடந்திருக்கு. இப்பதான் இவருக்குள்ள சில கேள்விகள் இன்னும் அதிகமாகி இருக்கு. ஒரு ஜோதிடர் தனக்கு திருமணம் நடக்கும்னு சொல்றாரு, இன்னொருத்தரு நடக்காதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி செவ்வாய் தோஷத்தால ஒரு பெண்ணோட குடும்பமே தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாம் மிகச்சரியான பதில் எங்க இருக்கு? இதுக்கெல்லாம் பதில் தேடி தேடி பல வகையான ஜோதிட முறைகளை படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்லைங்க, நூத்தி எண்பத்தி மூணு வகையான ஜோதிட முறைகளை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனாலும் எதிலும் இவருக்கு தேடினதுக்கு பதில் கிடைக்கல. ஜோதிடத்தில் துல்லியமான பலனை கணிக்கவே முடியாதா? தன்னோட கேள்விகளுக்காக எப்பவுமே இவரு தெய்வங்களோடும் மகான்களோடும் மானசீகமா பேசிக்கிட்டே இருக்கிறது தான் சிறு வயதுல இருந்தே இவரோட பழக்கம். அந்த வகையில இவருக்கு காஞ்சி மகா பெரியவர், ரமண மகரிஷி, சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் இப்படி சிலர் இவருக்கு பல விஷயங்கள்ல வழிகாட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல தன்னோட ஜோதிடத்துல துல்லியம் தொடர்பான தேடுதலுக்கு விடை தேடி இவரோட கவனம் தெய்வங்கள் பக்கமா திரும்பி இருக்கு. தனக்கு என்ன தேவைன்னாலும் இவரு குல தெய்வமான ஐயனார் கோயிலுக்கு போயிடுவாரு. அங்க இருக்கும் ஆலமரத்தருகே தியானத்துல உட்கார்ந்துடுவாரு.
அதையே தான் இந்த முறையும் செய்திருக்காரு. இப்போ பழனிக்கு போய் முருகனை பார்க்கும்படி ஒரு பதில் கிடைச்சிருக்கு. ரொம்பவே ஆர்வத்தோட பழனி மலைக்கு போயிருக்காரு. முருகனை தரிசனம் செய்திருக்காரு. பழனி மலையில தியானத்துல இருந்தவருக்கு வடக்கு போ, அங்க இருக்கும் ஆஞ்சநேயனை பார், அங்கே உனது கேள்விக்கு பதில் கிடைக்கும்னு ஒரு இறை செய்தி. எதுவும் புரியல. ஆனா இது இறைவனோட கட்டளை. எதையும் யோசிக்காம ரயில் ஏறிட்டாரு ஐயா பொதுவுடை மூர்த்தி. மண்டைக்குள்ள கிரகங்களும் நட்சத்திரங்களும் சுற்றி சுற்றி சுழண்டு கொண்டிருக்க, அதை விட வேகமா அவரோட மனமும் சுத்திக்கிட்டு இருந்திருக்கு. கண்கள் மட்டும் ஓடிக்கொண்டிருக்கும் ரயிலின் தண்டவாளத்தையே வெறித்துக் கொண்டிருந்தது. ரயில் ஓட ஓட தண்டவாளமும் வளர்ந்து கொண்டே போயிருக்கு. வளவளப்பான ஒரு பாம்பு வேகமா ஓடுவது போல தண்டவாளம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. நான் அதை பிடிக்க ஓடிக்கொண்டிருக்கிறேன். இது எதையோ எனக்கு உணர்த்த பார்க்கிறது. ஆனா என்னன்னு பிடிபடல. இறைவா, இன்னும் ஏன் இப்படி என்னை சோதிக்கிறாய்? என் தேடலுக்கு விடை கொடு என்ற பிரார்த்தனையோடு பயணம் செய்து கொண்டிருந்த ஐயா பொதுவுடை மூர்த்தி கடைசியா வந்து இறங்கின இடம் உத்தரகாண்ட் மாநிலம். இங்கு குமோவான் மலைத்தொடர்ல உள்ள மிக முக்கியமான ஒரு சக்தி மையம்தான் கைஞ்சி மலை. இங்கதான் மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர் இருக்காரு. neem karoli baba வழிபட்ட ஆஞ்சநேயர் இவரு. அறுபது எழுபதுகள்ல அமெரிக்கர்கள் கொண்டாடிய ஒரு மகான் neem karoli baba. இந்தியாவில் இருக்கும் நீம் கரோலி பாபாவின் புகழ உலகமறியச் செய்தவர்கள் பலர். அதுல இரண்டு பேர் இந்தியர்களுக்கு வெகு பரிச்சயம். அதுல முதல் உலக பிரபலம் ஸ்டீவ் ஜாப்ஸ், கம்ப்யூட்டர் உலகின் ஜாம்பவான், ஆப்பிள் கம்ப்யூட்டர் நிறுவனர். இரண்டாம் அவர் மார்க் ஜூகர்பர்க், ஃபேஸ்புக் நிறுவனர். இந்த ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வந்து போனத பகிரங்கமாகவே பகிர்ந்திருக்காங்க. இங்க வந்து போனதுக்கு பிறகே தங்கள் துறையில உச்சம் அடைவதற்கான வழிகாட்டுதல்கள் கிடைத்ததா சொல்லியிருக்காங்க. அப்படி உலகத்துக்கே வழிகாட்டும் ஆஞ்சநேயரும் மகான் நீம் கரோலி பாபாவும் நம்ம ஐயாவுக்கு வழிகாட்ட மாட்டாங்களா என்ன? ஜோதிடத்தில் துல்லியமான கணிப்புகளுக்கான சூட்சமம் எங்கே மறைந்திருக்கிறது? ஆஞ்சநேயரே, அதை எனக்கு உணர்த்துங்கள் அப்படிங்கிற கேள்வியோட அங்கிருக்கும் ஆலமரத்தடியில தியானத்துல உட்கார்ந்திருக்காரு ஐயா பொதுவுடை மூர்த்தி.
குலதெய்வ கோயில் ஆலமரம், விழுதுகளாய் அருள் பாலிக்கும் பரகலக்கோட்டை பொதுவுடையார், தத்து கொடுக்கப்பட்ட மாரியம்மன் கோயில் ஆலமரம், இப்போது neem karoli baba ஆசிரம ஆலமரம், எல்லாமே சூட்சமமாய் ஒன்றோடொன்று தொடர்பு கொண்டு தியானத்தில் இருந்தவருக்கு சில விடைகளை தந்திருக்கின்றன. பலரோட வாழ்க்கைக்கு தீர்வு தேடி பதினேழு வருடமா இவர் மேற்கொண்ட ஜோதிட தேடலை ஒரு தவம்னே சொல்லலாம். அந்த தவக்காலத்துல எத்தனை எத்தனை தடைகள், இடைஞ்சல்கள். அத்தனை வருட தவம் இந்த ஆலமரத்தடியில முடிவுக்கு வந்தது. தியானத்தில் இருந்தவருக்கு வளரும் என்கிற ஒரே ஒரு ஒற்றை வார்த்தை விடையா கிடைச்சிருக்கு. அதுதான் லக்னம் வளரும். அதுதான் அட்சய லக்ன பத்ததி. ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி இங்கிருந்து தொடங்கி இருக்கு. வளரும் என்கிற ஒற்றை வார்த்தையில இருந்து கணிதத்தை மாத்தி மாத்தி போட்டு பார்த்தவருக்கு தெளிவான விடைகள் கிடைக்கத் தொடங்கி இருக்கு. தோஷம் என யாருக்கும் நிரந்தரமான ஒன்று கிடையவே கிடையாது. குறிப்பிட்ட காலத்திற்கு பின் அதுவே யோகமாக மாறும். இப்படி புதிய கருத்துகள் அட்சய லக்ன பத்ததியில் உருவாகி இருக்கு. அது லட்சக்கணக்கான ஜாதகங்கள் மூலமா நிரூபணம் செய்யப்பட்டிருக்கு. பாரம்பரிய ஜோதிடம் கணிக்கத் தவறும் இடத்தை மிகச் சரியா அடையாளம் கண்டு அதையே விதியாக்கி இருக்கிறது அட்சய லக்ன பத்ததி. அப்படி சில கணிப்புகள் இதோ. இவரு ஐயா பொதுவுடை மூர்த்தியோட நண்பர். ரெண்டு பேரும் ஒன்னா பாரம்பரிய ஜோதிடம் படிச்சிருக்காங்க. அவருக்கு இந்த குறிப்பிட்ட காலம் வம்பு வழக்கு வரும்னு முன்கூட்டியே ஐயா கணிச்சு சொல்லியிருக்காங்க. ஆனா அவரோ ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பாரம்பரிய முறைப்படி தன்னோட ஜாதகம் நல்லா இருக்குன்னு உறுதியா சொல்லியிருக்காரு. ஆனா ஐயா சொன்னபடியே பிரச்சனை வந்து ஜெயிலுக்கு போகும் நிலை ஏற்பட்டிருக்கு. நடக்கவிருக்கும் ஆபத்தை அட்சய லக்ன பத்ததியால முன்கூட்டியே கண்டுபிடித்து எச்சரிக்க முடியும். அதே போல ஒரு விஷயம் நமக்கு ஏன் நடக்கல அப்படிங்கறதையும் அதுக்கான காரணத்தையும் கூட இதுல தெரிஞ்சுக்க முடியும். அப்படித்தான் ஒரு தாய் தன்னோட மகனுக்கு திருமணமே ஆகலையேன்னு கவலையோட ஐயா கிட்ட ஆன்லைன்ல கேட்டிருக்காங்க. சில நொடி கணிப்பு. நான்கு வருடத்திற்கு முன் ஒரு தப்பு நடந்திருக்கு, அதுக்கான தண்டனை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு பதில் வர வாயடைச்சு போனாங்க அந்த தாய்.
அந்த யார் இந்த ஜாதகம்னு பாருங்க. இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுல என்ன நடக்குது கேளுங்க. இருபத்தாறு வயசுல இருந்து இருபத்தி ஏழு இருபத்தாறு இருபத்தி ஏழுல மட்டும் என்ன நடக்குதுன்னு கேளுங்க.
ஆமா சார்.
சரி, அடுத்த ஆ?
ஆறு ஆமா சார், இருபத்தேழு வயசுல நடக்கிற மாதிரி இருந்தது. பட் வந்து ஆனா அவங்க லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க. அப்புறம் ஒத்து வரலன்னு பிரிஞ்சுட்டாங்க.
ஆன்லைன்ல இவர் ஜோதிட வகுப்பெடுக்கும் சமயத்துல வர ஜாதகங்களுக்கு இவரு சொல்லும் பதில் வெகு துல்லியமாகவும் அந்த ஜாதகரையே அப்படியே ஸ்கேன் செய்ததை போலவும் இருக்கு. அப்படித்தான் கேன்சர் கட்டிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும் நபரை பத்தின கேள்விக்கு சில நொடி ஜாதக ஸ்கேனிற்கு பிறகு ஐயா சொன்ன பதில் ஆச்சரியம் மட்டுமல்ல, ஜாதகருக்கு சந்தோஷமானதும் கூட. ஆமாங்க, கேன்சர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அது இல்லைன்னு பதில் வந்தா எப்படி இருக்கும்? கேட்டுக்கிட்டு இருந்தவங்கள சிலிர்க்க வச்சது அந்த பதில். யாரும் அத கேன்சர்னே சொல்லாதீங்க. இதுல ஹைலைட்டே அவர் சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஜாதகரை பரிசோதனை செய்து பார்த்ததில் அவருக்கு கேன்சர் உறுதியாகவில்லை அப்படிங்கிறது தான். மிக துல்லியமான இந்த கணிப்புகளை செய்யும் இந்த அற்புதமான சக்தி தனக்குள் மட்டும் இருக்கக்கூடாது, அத இந்த உலகம் முழுமைக்குமானதாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் இவருக்கு கிடைச்ச இறை கட்டளை. அதனால இத உலகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஐயா பொதுவுடை மூர்த்தியின் இலக்கு. அதுக்காக உருவாக்கப்பட்டதே அட்சய லக்ன ஜோதிட வகுப்பு. ஆனா இது வழக்கமான ஒரு ஜோதிட வகுப்பு அல்ல. வகுப்பு என்ற பெயரால உருவாக்கப்பட்ட நம்மால புரிந்து கொள்ள முடியாத ஒரு அற்புதமான சக்தி பரிமாற்றம் இது. அதுக்காகவே இந்த ஜோதிட வகுப்பு அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல நடத்தப்படுது. இதுல அட்சய லக்ன பத்ததி தீட்சை அப்படிங்கிற பெயரால ஒரு அரூப சக்தி பரிமாற்றம் வகுப்பில் கலந்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படுகிறது. இதன் மூலமா நம்மை போன்ற ஜோதிடம் என்னவென்றே தெரியாதவர்களுக்கும் இந்த அற்புத திறன் கடத்தப்படுகிறது. இந்த வகுப்பு நேரத்துல ஐயா பொதுவுடை மூர்த்தி ஒரு சன்னதம் வந்தவரை போல மாறிடுறாரு. ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு முறைக்கு மேல அவரு பார்க்கறதே இல்ல. அதுக்கப்புறமா அத்தனை கிரகங்களும் அவருக்குள்ள இருந்தபடியே பதில் சொல்ல தொடங்கிடுது. அதனால தான் இவரை புரிந்தவர்கள் இவரை நவக்கோள் சித்தர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதே போல இவரது கணிப்பு மிக துல்லியமானது. அதனால தான் இவரு வாக்கு யோகி. பலரது வாழ்க்கையையே இந்த ஏஎல்பி ஜோதிடம் தலைகீழா புரட்டி போட்டிருக்கு. இவர்கிட்ட கிடைக்கும் அதே பலனை இவரோட வகுப்புல அட்சய லக்ன பத்ததி தீட்சை பெற்ற ஒரு சாமானியரிடமிருந்தும் பெற முடியும் அப்படிங்கிறது தான் ஆச்சரியமானதொரு உண்மை.
அதன் பலனாத்தான் இப்ப உலக அளவுல பதினேழு நாடுகள்ல ஏஎல்பி ஜோதிடர்கள் மிக பிரபலமாக தொடங்கி இருக்காங்க. மீதமிருக்கும் நாடுகள்ல இருந்தும் பலர் இப்போ ஏஎல்பி ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெகு விரைவில் ஏஎல்பி ஜோதிடம் மட்டுமே நம் எல்லோருக்கும் வழிகாட்டும் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகிக்கிட்டு இருக்கு. ஏஎல்பி ஜோதிட விளக்கை ஏந்தியபடி நம் ஒவ்வொருத்தருக்காகவும் காத்திருக்காரு ஜோதிட மகாகுரு ஐயா pothuvudai moorthy. நாம் ஒவ்வொருவரும் ஏஎல்பி ஜோதிட வகுப்பில் சேர்ந்து தீட்சை பெறுவோம். வீட்டிற்கு ஒரு ஏஎல்பி ஜோதிட தீபத்தை ஒளிர விடுவோம். இருளை போக்கும் இந்த ஒளியால் நாமும் நம் குடும்பங்களும் எல்லா வளங்களும் பெற்று நல்வாழ்வு வாழ நவகோள் சித்தர் வாக்கு யோகி ஜோதிட மகாகுரு ஐயா pothuvudai moorthy அவர்களுடன் இணைந்து பயணிக்கலாம். வாருங்கள்.